களுவாஞ்சிக்குடியிலே நான் இன்று ஒரு வித்தியாசமான ஒரு ஆங்கிளில் நான் பிரவேசிச்சிருக்கிறேன் இன்றைக்கு. அதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர். இதற்கு பிறகு கூறிய நான் இவரை பற்றி இந்த வீடியோவை செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் எனக்கு ஏன் வந்தது என்றால், இவர் எனது வீடு தேடி வந்திருந்தார். வீடு தேடி வந்திருந்த போதும் நான் அதை பெரிதுபடுத்தவில்லை. இருந்தாலும் நான் பின்பு விசாரித்த பொழுதுதான் இவருடைய உண்மை நிலைமை எனக்கு தெரிந்தது. அதன்படி இவரை பற்றி சற்று ஆராய வேண்டிய தேவைப்பாடும் இந்த வீடியோவை பார்க்கின்ற புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கிறவங்க, அதே மாதிரி இங்கே வாழ்கிறவங்க, தனவந்தர்கள், புத்திஜீவிகள், கல்விமான்கள், அதே போன்று உதவி செய்ய வேண்டும் என்கின்ற நினைக்கிறவர்கள் எல்லாம் ஒரு கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மனப்பான்மையிலே நான் இதை ஆரம்பிக்க விரும்புகிறேன். இவர் வந்து களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர். களுவாஞ்சிக்குடியிலே கந்தசாமி ஜனார்த்தனன். இவருடைய தந்தை ஒரு பிரபல மேசன். இவர் களுவாஞ்சிக்குடி விநாயகர் வித்தியாலயத்திலே கல்வி பயின்றதன் பின்பு இவர் தந்தையுடன் சேர்ந்து மேசன் தொழிலில் தான் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். அதன் பின்பு இவருக்கு 4 சகோதரிகள். அவர்கள் தற்போது திருமண பந்தத்தில் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவர் தந்தை இறந்து விட்டார். கந்தசாமி மேசன் இறந்ததன் பின்பு 10 வருடத்தின் பின்பு இவர் திருமண பந்தத்தில் இணைந்திருக்கிறார். இவர் திருமண பந்தத்தில் இணைந்ததோ திருகோணமலை மூன்றாங்கட்டை அடியில். அதன் அடிப்படையிலே இவருக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது. அந்த அவர் வந்து திருகோணமலையிலே கல்வியேற்றுக் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட இவர்கள் அங்கும் இங்கும் என்று வாழ்ந்ததனால் தற்போது இவருக்கு சிறுநீரக நோய் வந்திருக்கின்றது. இந்த சிறுநீரக நோயினால் குருதி சுத்திகரிப்பு அடிக்கடி மாதம் மாதம் இடம்பெற்று வருகின்றது. அந்த குருதி சுத்திகரிப்பு முன்பு திருகோணமலை ஆதார வைத்தியசாலையிலும் தற்போது களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலும் மேற்கொள்ளப்படுகின்றது. மிகவும் கஷ்டப்படுகின்றார். இவருடைய தாய் கூட, இந்த வீடு நான் வந்து எடுக்கின்ற வீடு அவருடைய தாயினுடைய வீடு. தாயின் அந்த வீட்டை மகளை கொடுத்திருக்கிறார். அங்கே அது கூட தாயினுடைய வீடு என்று சொல்வதை விட இதுவும் அவர்கள் வாடகைக்கு இருக்கிறார்கள். இது அவர்களுடைய சொந்த வீடு இல்லை, தாயிர வீடு, தாய் வாடகைக்கு எடுக்கிற வீடு. அந்த அடிப்படையில் இவர்களுக்கு சொந்த வீடு இல்லை, சொந்த நிலம் இல்லை. இவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்குள்ள அந்த அவருடைய மகன்ட படிப்பில் மிகவும் அக்கறையாக இருக்காங்க. அதால் அவங்க என்ன செய்திருக்கிறாங்கண்டா, இன்றைக்கு போய் திருவண்ணாமலையில இருந்து அவருடைய எல்லா அனைத்து டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து வந்து தற்போதைய களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தில் சேர்க்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவரோட கல்வி நிலைமையும் கல்வியும் தொடர வேணும், இவருடைய தொடர்ச்சியான சிகிச்சையை களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் பெற வேண்டும் என்று செய்கிறபடியினால் இவருக்கு உதவி செய்ய வேண்டிய தேவைப்பாடு அனைவருக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே நான் இவர் தொடர்பாக சற்று இவரிடம் ஆராய்வோம்.
அப்பா செத்து 10 வருஷத்தால் நான் கல்யாணம் கட்டி மேசம் வேலை செஞ்சு இருந்தேன். அது ஒரு கொஞ்சம் காலத்தால் ஒரு 6 மாதத்தால் கொண்டு மேலேருந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல விட்டு கீழே கீழே விழுந்து முள்ளந்தண்டு ஆப்ரேஷன் பண்ணி தகடு வச்சிருக்கி. கொழும்பு ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணினது. பண்ணி இப்போ முள்ளந்தண்டு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ அதில் இருந்து யூரின் ஓட்டோமீட்டா போய் கொண்டிருக்கிறது. பக்கெட் போட்டு வச்சிருக்கேன் யூரினுக்கு. அதால் தான் யூரின் போகிறது. அப்போ அதில் போகிறதால அப்போ அதில் தாக்கி தாக்கி வந்துட்டு கிருமிகள் தாக்கி கிட்னியை ஃபெயில் ஆக்கி ஆக்கி ஃபெயில் ஆகின பிறகு இப்போ எனக்கு எந்த தொழிலுக்கும் போக இயலாது.
உங்களோட பேர் என்ன உள்ள?
நிருஜா.
ஆ?
நிருஜா.
நிருஜா. திருகோணமலை மூன்றாம் கட்டையைச் சேர்ந்த நிருஜா. ரைட். உங்களுடைய அந்த கணவனுடைய தற்போது நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருப்பதனால் உங்களுடைய கணவர் பற்றி நீங்கள் கொஞ்சம் கூறுங்க பார்ப்போம்.
அவருக்கு இப்போ 3 மாதம் ஆயிட்டு இந்த வருத்தம் வந்து. அப்போ அங்கே ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலில் வச்சு செய்துட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே அங்கே ஒரு உதவிக்கும் ஒருத்தரும் இல்லை. ஒரு சரியான கஷ்டமாக இருக்குது. அங்கே போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே சரியான பிரச்சனையாக. அப்படி ஒரு படிப்பையும் தொடரலாம் போயிட்டு இருக்கிற இடமும் இல்லை. அங்கே போய் கேட்டால் வாடகைக்கு வீடு எடுக்க கேட்டாலும் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அங்கே ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்லாதபடியாக ஒன்றுமே செய்யலாம் போய் வேறு இடத்துக்கே வந்தேன். நாங்கள் வந்து இப்போ இங்கே களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டலில் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ இங்கேயும் இருக்கிறதுக்கு வீடுகள் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுதான் சரியான கஷ்டமாக இருக்குது. இவரை படிப்பு செலவும் சரியான இதாக இருக்குது. இவர் தொழிலுக்கு போய் தான் எங்களை பார்த்தவர். இப்போ அவருக்கு தொழிலும் இல்லை. நான் ஏ லெவல் படிச்சிருக்கேன். எல்லாம் எல்லாம் இருக்குது. ஆனால் வேலை ஒன்றும் கிடைக்கல செய்கிறதுக்கும். கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சுருக்கேன் செய்கிறதுக்குரியது.
நான் இங்கே வரும்போது நினைத்து வந்தது அதாவது சிறுநீரக நோய் என்று. இங்கு பார்க்கின்ற போது இவர் தந்தையுடன் மேசன் வேலை செய்கின்ற போது மாடியிலே இருந்து கீழே விழுந்திருக்கிறார். விழுந்ததில் இவருடைய முள்ளந்தண்டு உடைந்திருக்கின்றது. இவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று இவருக்கு முள்ளந்தண்டிலே தகடு வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லுகின்றார். ஆகவே அதன் பின்பு இவருக்கு இயங்க முடியாது. ஆகவே இவருடைய சிறுநீரகங்களை அதாவது கலெக்ட் பண்ணுறதுக்கு, சேகரிக்கிறதுக்கு அவருக்கு கூட அங்கே சிறுநீரகத்தை சேகரிக்கின்ற பை கூட வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்கிறார். அதன் பின்பு இவர் அந்த சிறுநீரக பை போட்டு இருக்கின்ற காரணத்தினாலும் மற்றும் அந்த அதாவது இவர் அதை ஒழுங்கான முறையில் பராமரிக்காத ஒரு சிறுநீரகத்தில் தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தொற்றும் காரணத்தினால் சிறுநீரகம் பழுதடைந்ததாக தான் அவர் சொல்லுகின்றார். நான் வைத்தியர் இல்லை, இருந்தாலும் அவர் கூறுகின்றதை பார்க்கின்ற போது அவ்வாறு நடந்ததாக தான் ஊகிக்க வேண்டியது. அந்த வகையில் இவருக்கு தற்போது சிறுநீரகங்களும் இரண்டு சிறுநீரகமும் செயலிழந்த நிலையில் முள்ளந்தண்டும் கடும் ஆபத்தான நிலையில் பிளேட் வைக்க நிலையில் இவருக்கு வேலைகள் இயங்க முடியாது. அதே முதல்ல காட்டிலையும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை என்று சொல்கிறார்.
காட்டிலையும் பிரச்சனை.
காட்டில் என்ன பிரச்சனை?
இந்த காற்றடைப்பு வந்த பிறகு நெஞ்சு எந்த நேரத்துலையும் நோவு.
நோவு, நெஞ்சு நோவும், அதாவது உனக்கு ஹார்ட் அட்டாக்கும் வந்திருக்குது. ஆகவே இவர் வந்து பல வருத்தங்களுக்கு ஆளானால் ஒன்று மேல் மாடியில் இருந்து விழுந்து முதுகெலும்பு உடைஞ்சிருக்குது, இரண்டாவது ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, அதாவது இருதய வருத்தம் இருக்குது. அதே போன்று அந்த யூரின் பிரச்சனையினால் சிறுநீரகம் பழுதடைந்திருக்குது. இவர் இப்போ தற்போது டயாலிசிஸ், அதாவது குருதி சுத்திகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இவர் வேலைக்கு போகல, போட்டி மனைவியும் வேலைக்கு போகாத காரணத்தினால் அந்த பிள்ளையின் படிப்பு முக்கியம். ஆகவே யாராவதும் இருந்தாலும் சரிதான், இவருடைய பிள்ளையின் படிப்பு முக்கியம். ஆகவே இந்த வீடியோ பார்க்குறார்கள், நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். எனது இலக்கம் 077 922 7288, 077 922 7288 என்கின்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்கின்ற போது நான் நேரடியாகவே அவர்களுடைய வீட்டுக்கு உங்களை அழைத்து வந்து இங்கே விடக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலே தற்போது சிறந்த சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. சிகிச்சை அளிக்கக்கூடிய வைத்தியர்களும் இங்கு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவருடைய டயாலிசிஸ் இங்கே மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு நல்ல விடயம். ஆனாலும் அவருக்கு தற்போது இருப்பதற்கு நிலமில்லை, வீடில்லை, மற்றது குடும்ப வாழ்க்கையை நடத்துவதற்கு பணமில்லை, இவ்வாறு பல்வேறுபட்ட வேதனைகளை அனுபவித்து வருகின்றார். ஆகவே இவர் தொடர்பாக அவருடைய மனைவி, அதாவது திருவண்ணாமலை மூணாங்கட்டையைச் சேர்ந்த மனைவியிடம் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொன்னால், அவருடைய தாய், உங்களுடைய கணவர் தான் கந்தசாமி மேசன், பிரபல்யமான ஒரு மேசன் கந்தசாமி. உங்களோட மகனுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது என்று நீங்கள் சொல்லுங்களேன்.
வேலைக்கு போன இடத்துல உயரத்துலேருந்து விழுந்து முள்ளந்தண்டு வெடிச்சிட்டேன்னு சொல்லி களுவாஞ்சிக்குடி கொண்டு மட்டக்களப்பு போய் உடனே அதே நிமிஷம் கொழும்புக்கு அனுப்பிட்டாங்க. பொரளை ஆஸ்பத்திரி பொரளைக்கு அனுப்பி அப்புறம் அங்கே நாங்கள் போனதுக்கு அப்புறம் ஆப்ரேஷன் செய்ய போகிறோம்ட்டு கையெழுத்து எடுத்தவங்கிட்ட செய்தவங்க. அந்த முதுகுக்கு தகரம் வச்சிருக்காங்க. அதை வச்சு செய்து யூரின் வந்து பாத்ரூம் வந்து பக்கெட் போட்டு தான் இன்றைக்கும் பக்கெட்டோட இருக்கேன். இப்படி செய்துட்டு வரக்குள்ள கல்யாணம் கட்டி 6 மாத்தியால் அது விழுந்தேன். அதுக்கு பிறகு அவருக்கு வருத்தம். அதுக்கு பிறகு வருத்தம் வந்து இந்த என்ன கிளினிக்கெல்லாம் போய் போய் வந்துட்டு விட்டுட்டான். அதை விட்டுட்டேன். என்ன மாதிரி யூரின் பிரச்சனை கிளினிக்கு போய் மட்டக்களப்புக்கெல்லாம் போய் நாங்கள் எல்லா இடம் கொண்டு போய் பார்த்தோம்.
யூரின் பிரச்சனை,
கண்டிக்கெல்லாம் கொண்டு போய் பார்த்து என் மகள்காரி எல்லாம் செய்து பார்த்தா ஒன்றாலே மேலாக போயிட்டு எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இது அப்படியே இருந்தால் இப்போ அவருக்கு அண்டு தெளிவு பண்ணாங்க, நெஞ்சு குத்து அண்டு. அப்போ நான் சொன்னேன் ஆஸ்பத்திரிக்கு போங்கண்டு. அப்புறம் நான் இங்கேருந்து திருவண்ணாமலை ஆஸ்பத்திரிக்கு போனேன். வேறு போர்டில் வச்சிருக்காங்க, 16வது ஓட்டு என்னவோ வச்சிருக்காங்க, காட்படுத்தம்னு சொன்னாங்க. அப்புறம் 4 நாளையால் மார்கழி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சாதி மூச்சு திமுறல் ஏற்பட்டு அப்புறம் அவங்க உடனே செக் பண்ணி இந்த சோதித்து பார்த்து போட்டு சொன்னாங்க, அம்மா 2 கிட்னி அடிபட்டுட்டம்மான்ட்டு. அது அப்புறம் அவங்களுக்கு தெரியும்.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க முதல்? ஆ, விளங்க இல்லை? மாதுமை மாதுமை அம்மாளா? மாதுமை அம்மாள் வித்யாலயம்மா?
மாதுமை அம்பாள் வித்தியாலயம்.
ஆ, மாதுமை அம்பாள் வித்யாலயம் திருகோணமலையிலே கல்வி பயின்றிருக்காரு.
மாதுமை அம்பாள் வித்தியாலயம்.
எத்தனாம் வகுப்பு? ஆண்டு 3ல் கல்வி பயின்றிருக்காரு. இப்போ நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க?
சரஸ்வதி வித்யாலயம்.
சரஸ்வதி வித்யாலயம் களுவாஞ்சிக்குடிக்கு வந்திருக்கீங்க.
வந்திருக்கேன்.
சரஸ்வதி வித்யாலயம் களுவாஞ்சிக்குடிக்கு 3ஆம் ஆண்டுலேருந்து படிக்க போகிறீங்க. என்ன உங்களுக்குள்ள பாடங்கள், நீங்கள் படிக்கிற பாடங்களில் உங்களுக்கு மிகவும் விருப்பமான பாடம் என்ன?
கணிதம், இங்கிலீஷ்.
ஆ,
கணிதம், இங்கிலீஷ்.
கணிதம், இங்கிலீஷ் போன்ற. ஒரு பிள்ளைகிட்ட கேட்டால் என்ன பாடம் விருப்பம்னா சமயம் தமிழனுங்கள். இவர் சொல்லுறார் வந்து கணிதமும் இங்கிலீஷும், கணிதமும் ஆங்கிலமும் தான் நாம் இவருக்கு விருப்பமான பாடம். அதாவது மற்றவர்களால் வெறுக்கப்படுற பாடம், மற்றவர் சொல்லாத பாடம், 2 பாடங்களை குறிப்பிட்டிருக்கார், கணிதமும் ஆங்கிலமும் என்று. ஆகவே இவரை நிச்சயமாக வேறொரு எதிர்காலத்தில் கணிதத்தை கூறினபடியே அவர் பொறியியலாளராக வரக்கூடிய ஒரு ஆள். அதே போன்று ஆங்கிலத்தை கூறியிருக்கின்றார். அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு என்று நினைக்கிறேன். அந்த வகையில் அனைவரும் உதவியும் கட்டாயம் முக்கியம். பிறகு இவருடைய படிப்பு தொடர்ந்து வேறொரு நல்ல நிலைக்கு வருவதாக இருந்தால், தாயின் பக்க பலத்துடன் வருவதாக இருந்தால், தற்போது உங்களுக்கு நிதி உதவி தேவை, இருக்கிறதுக்கிட்ட அந்த வீடு தேவை, உபகாரம். அதே நேரத்தில் நான் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறேன். அதாவது இந்த பிள்ளை வந்து ஏழில் வந்து 3 பாடமும் பாஸ் பண்ணிக்கிறா. ஏஎல் ஸ்ட்ரீம், ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் கம்ப்யூட்டிங் டிப்ளமா செய்யிருக்கா. அது என்ன இந்த என்பிக்யூ லெவல் உள்ளது?
ம்
என்பிக்யூ லெவல் இருக்குல்ல அந்த டிப்ளமா அது அப்போ நீங்கள் என்ன படித்த காலத்தில் 6 மாதத்தில் அந்த என்பிக்யூ சிஸ்டம்ன்றது வரல.
இல்லை, அப்போ அது வரல. ஸ்கூலாலே 6 மாதம் கோர்ஸ் வரல.
என்பிக்யூ சிஸ்டம்ன்றது வரல. நீங்கள் இப்போ என்பிக்யூ சர்டிஃபிகேட் எடுக்கலாம். நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு வழியை காட்டி தருவேன். அந்த மாதிரி நீங்கள் செய்யப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்ஸுக்கு ஒரு என்பிக்யூ சான்றிதழ் ஒன்று கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செல்லணும் வந்து மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரி. அங்கே நான் உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவேன். நாங்கள் அதிபர் சோமசூரியத்தை சந்திக்கிங்க. போனால் ஆர்பிஎல் என்று சொல்லுவாங்க. அந்த ஆர்பிஎல் ஊடாக அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற தராதரத்தை பரீட்சித்து டிவிஇசி, அதாவது தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழுவிலிருந்து வந்து உங்களை அசஸ் பண்ணி உங்களோட என்பிக்யூ சர்டிஃபிகேட் தருவாங்க. அந்த என்பிக்யூ சர்டிஃபிகேட் நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸுக்கு அது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சர்வதேச ரீதியாக ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அதை நான் செய்து தரேன். அதை நான் நாளைக்கு இப்போ உங்கள்கிட்ட சொல்லுவேன் எப்படி நடக்கணுமென்ட்டு அந்த விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன் உங்களுடைய சர்டிஃபிகேட். அதே மாதிரி இந்த பிள்ளைக்கு அதாவது ஏஎல் பார்ட்டிக்கு பாஸ் பண்ணியிருக்குது, 3 வாரம் பாஸ் பண்ணியிருக்குது, கம்ப்யூட்டர் முடிச்சிருக்குது, நர்சிங் படிக்க இடையில விட்டுருக்குது. மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பம் வேண்டா. அரசியல்வாதிகளிடம் நான் கேட்கின்ற ஒரு வினயமான விடயம், அன்புள்ள அரசியல்வாதிகளே, நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் அளவில் பாராளுமன்ற உறுப்பினராக சாணக்கியன் ராசமாணிக்கன் ராஜபுத்திரன் சாணக்கியன், அதாவது ராசமாணிக்கம் ராஜபுத்திரன் சாணக்கியன் ஆகிய நீங்கள் இருக்கிறீர்கள். அதே போன்று சிவனேஸ்வர சந்திரகாந்தன் பிள்ளையான் ஆகிய அதாவது ராஜாங்க அமைச்சர் இருக்கின்றார். அதே போன்று ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் இருக்கின்றார். அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் ஜனா இருக்கின்றார். அவை 4 பிரதிநிதிகள் இருக்கிறீர்கள். இந்த 3 பிரதிநிதிகளிடமும் நான் இதை விடுகின்றேன். நீங்கள் இந்த 4 பிரதிநிதிகளிடம், நம்ம மூவர் இல்லை 4 பேர், அதாவது வியாழேந்திரன், சிவனேஸ்வர சந்திரகாந்தன் பிள்ளையான், சாணக்கியன் ராசமாணிக்கம், சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம், அதே வந்து கோவிந்தன் கருணாகரன் ஜனா ஆகிய நால்வரிடம் விடுகின்றேன். இந்த குடும்பத்துக்கான உதவிகளை நீங்கள் நிச்சயம் செய்வீர்கள் என்கின்ற அந்த தார்மீக கடமை உங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று இந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு தொழிலை எடுத்து கொடுப்பதற்கு நீங்கள் வினயமாக செயற்பட வேண்டும் என்று உங்களிடமிருந்து மன்றாட்டமாக கேட்டுக்கொண்டுகிறேன். இங்கே வந்து வருகின்ற போது வரலாறுகள் பெரிதாக இருக்கின்றது. சாதாரணமாக நினைத்து வருவதை விட இந்த தங்கச்சி வந்து நீங்கள் எந்த ஊரில்?
ரிங்கோ.
ரிங்கோ. அதில் மூன்றாம் கட்டையில் வசிக்கிறீங்க. உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
நிருஜா.
நிருஜா. நிருஜாவை பற்றி பார்க்கக்குள்ள நிருஜா கல்வி பொதுத்ததார உயர்தரம் 7 வரையில் படிச்சிருக்கிறா. 7ல் கலைப்பகுதியில் 3 பாடங்களும் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் வந்து 3 பாடங்களும் சித்தி அடைஞ்சிருக்கிறாவு. அதே போல் டிப்ளமா இன் கம்ப்யூட்டிங் கோர்ஸ் ஒன்று முடிச்சிருக்கிறாவோ திருவண்ணாமலையில். அதுக்கு பிறகு களுவாஞ்சிக்குடியில் வந்து ப்ரைவேட் நர்சிங், என்ன ப்ரைவேட் நர்சிங் முடிச்சிருக்கிறாவோ. அவைவிட்ட இப்போ தற்போதைக்கு உள்ளது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி அடைந்த 3 பாடங்களில் சித்தி அடைந்தது. அதே போன்று அவர்கிட்ட இருக்கிறது வந்து கம்ப்யூட்டர் டிப்ளமா இன் கம்ப்யூட்டிங், அதே போன்று நர்சிங் முடிச்சிருக்கிறாவோ. இந்த நிலையில் முடிக்கல, நர்சிங் ஃபுல்லாக முடிக்கல.
ஃபுல்லாக முடிக்கல, ஃபுல்லாக அது முடிக்கல.
வேறு கணவன் வருத்தம் காரணமாகவும் என்ன தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு நிதி இல்லாத காரணத்தினாலும் அதை இடையில் இடைநிறுத்திருக்கிறாவோ. ஆகவே இவரோட கதைக்கக்குள்ளேயே எனக்கு விளங்குது சில விஷயங்கள். கொஞ்சம் மிகவும் துடிப்பாக பல விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆள். அது கல்வி அறிவு நல்லா இருக்கிறது எனக்கு விளங்குது. அதாவது அதிலிருந்து நான் ஒரு விடயத்தை அவதானிக்கிறேன் என்று சொன்னால் தன் பிள்ளைன்ற படிப்பில் மிகவும் அவதானமாக இருக்கிறாங்க. ஆகவே தன் கணவருக்கு இந்த நிலை ஏற்பட்டதன் காரணமாக தான் திருவண்ணாமலையிலிருந்து வந்து களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தில் தற்போது தன் மகனை படிப்புக்கு சேர்த்து எத்தனை படிக்கிறாரு?
மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டு படிக்கிறார், சேர்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் வருமானம் இல்லை, தாய் தான் பார்க்குறாவோ. அது 5 சகோதரிகள் அவருக்கு. அவங்கள்ட்ட இருந்து சிறு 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 உதவிகள் கிடைக்கிற காரணத்தால் ஓரளவு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தாய் கூட இருப்பது தன் சொந்த வீட்டில் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறாவோ.
வாடகை வீடு.
இந்த நிலையில் அனைவருடைய உதவி அவருக்கு சிறு உதவி கூட ஒரு பெரும் வெள்ளமாக அமையும் என்பதுதான் எனது வேண்டுகோள். நிருஜா, தற்போதைய உள்ள இந்த சூழ்நிலையில் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன?
நாங்கள் சின்னலேருந்தே இருக்கிற கிடமில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்பயும் அதே மாதிரி இப்போ எங்களோட பிள்ளையும் இருக்கக்கூடாதுன்றபடியாக தான் நான் இப்போ இப்படி ஒரு இதில் முன் வந்து கதைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இருக்கிற குரங்களுக்கு ஒரு இடம் உண்டு ஏழுமண்டு சொன்னால் எப்படியா ஒரு சின்ன இடம் என்றாலும் தந்தால் இருப்போம் நாங்கள். அதில் நிரந்தரமாக எவ்வளோ இடம் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அதில் நிறைய பேர் இல்லை. அதில் அப்போ இல்லாத எங்களுக்கு தான் நாங்கள் அதில் இருப்போம் தானே. ஓ அதுவும் உண்டு. மற்ற எங்களோட பிள்ளையோட படிப்பு இதுகளுக்கு இவர வருத்தம்
நீங்கள் ஒரு விடயத்தை சொல்ல, பலருக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க, வீடு கொடுத்துருக்குறாங்க, அங்கே வந்து ஆட்கள் இல்லை.
ஆக்கள் இல்லை.
இல்லை. ஆனால் உங்களுக்கு வந்து ஒன்றுமில்லை இல்லைன்றத விட நீங்கள் வந்து ஒரு நிலம் ஒன்றும் அதுக்கு ஒரு வீடும் கேட்குறீங்க.
இல்லாதவங்களுக்கு இல்லை.
அடுத்தது
வேற வேற பொடி என்ற படிப்பு இவர் தானே எல்லாம் செய்து இவர் வருமானத்தை வச்சா நாங்கள் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் நாங்கள். இப்போ அவர் வருமானம் இல்லாததால் யூரின் பேக் வச்சும் அவர் அந்த யாழ்ப்பாணத்தில் மேசன் வேலை செய்தவர். செய்து
யூரின் பேக்கை வைத்துக்கொண்டு குடும்ப நிலை காரணமாக மேசன் தொழிலில் ஈடுபட்டிருக்கார் இவர்.
ஓ வச்சு
அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து
ஓ என்னடா அந்த
அந்த
அதாவது மேசன் வேலைகளை இவர் செய்திருக்கிறார். செல்லக்குள்ள கிருமி தொற்று கூட இவருக்கு ஏற்பட்டது வந்து என்ன,
கூட.
ஓ
அவை குடும்ப வருமானத்துக்காக இவர் வந்து யூரின் அதாவது பேக்கை பொருத்தப்பட்ட நிலையிலும் கூட இவர் வேலை செய்
ஹாஸ்பிட்டலால் போடுற கெதிட்டர் போட்டால் நடந்து தெரியல, தொழிலுக்கு போகலாண்டு போட்டு அவர் வந்து அந்த ஃபார்மசியில் தாங்களாக யூஸ் பண்ணுற கெதிட்டரை போட்டபடியாக தான் அப்படி வந்தேன். அவர் தொழிலுக்கு அவர் போகாட்டி பிள்ளை என்னைய பார்க்க இயலாண்டதால் அவர் அந்த கெதிட்டரை யூஸ் பண்ண. அப்போ என்னைய பிள்ளைய பார்க்குற இதால் தான் அவர் இது இதாக போனது. அப்படி அது பாவிச்சால தான் கிட்னி பழுதாக போகணுன்னு சொல்லுவாங்க.
அதாவது உங்களையும் பிள்ளையும் பார்க்க வேணும் என்கின்ற அந்த உயரிய அந்த நோக்கத்தால் இன்றைக்கு அவரை கிட்னி ரெண்டும் பாதிக்கப்பட்டிருக்குது.
ஆ
அதே நேரத்தில் முதுகெலும்பு பாதிக்கப்பட்டிருக்குது, அதே மாதிரி இருதயம் பாதிக்கப்பட்டிருக்குது. வேறு பல பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டிருக்கிறார். அவை இறுதியாக நீங்கள் கூற விரும்புவது என்ன?
எனக்கு எனக்கு ஒரு தொழில் இருந்தால் நான் பிள்ளை வரையும் நான் பார்ப்பேன். இப்போ தொழில் நிறைய எல்லா இடமும் தேடி இது செஞ்ச நான் தொழில் ஒன்றுமே கிடைக்கல. எனக்கு அங்கே இங்கே வேறு சும்மா அந்த இந்த தொழிலுக்கு போக விருப்பம் இல்லை. படித்த நாங்கள் ஒரு நல்ல தொழிலுக்கு போனால் நான் ரெண்டையும் இவரையும் பிள்ளை இப்போத்தைய காலகட்டத்தில் அந்த இந்த தொழிலுக்கு போய் குடும்பத்தை ஒன்றும் செய்யலாது. பிள்ளைகள படிப்பு செலவு பார்க்கணும், அது இதெல்லாம் செய்யணும். அதோட இவர் ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ எல்லாம் செய்கிறது எல்லா சாப்பாடும் கொடுக்க இயலாது நாங்கள். அப்போ அதனால் எங்களுக்கு முதலாவது ஒரு நிதி பற்றாக்குறை தான் எங்களுக்கு கட்டாயம். அதோட இருக்கிற இடம் இல்லாதது. இப்போ பிள்ளையோட படிப்பை தொடர்றதுக்கு ஒன்றுமே இல்லை. பிள்ளைய டியூஷன் கிளாஸுக்கே நாங்கள் அனுப்புறதில்லை. ஏன்டா டியூஷன் இப்போ கிளாஸ் ஒன்று அனுப்புனா தான் பிள்ளை கட்டாயம் வீட்டில் படிக்க மாட்டாங்க. அவர் கொஞ்சம் நல்லா படிப்புல ஊக்கமான ஆள். டியூஷன் கிளாஸ் ஒன்றுக்கு விட்டது. அதோட இப்போ நாங்கள் கடற்கரை அந்த அவடத்தெல்லாம் பார்த்துருக்கோம் வீடு. இப்போ நான் தொழிலுக்கு போனாலும் பிள்ளை இவர் தான் கூட்டி கொண்டு எல்லாம் வரணும். அதுக்கு அங்கே தூரத்துலேருந்தும் வரையும் சரியான கஷ்டம். இவர் தான் இப்போ அதெல்லாம் பார்க்குறவர். அப்போ எனக்கு ஒரு தொழில் ஒன்று வேணும். இருக்கிற இடம் இல்லை, முக்கியமானது தான் இருக்கிற இடம் இல்லை. வாடகை வீட்டில் தான் இப்போ கல்யாணம் கட்டின 10 வருஷம் வாடகைக்கு தான் இருந்தோம் நாங்கள்.
ஆகவே இவரை பற்றிய அனைத்து விடயங்களும் இங்கே வீடியோ மூலம் பிறப்ப நான் காட்டியிருக்கின்றேன். அதுபோன்று இவருடைய நிலைமைகள் தொடர்பாகவும் இங்கு நான் எடுத்து கூறியிருக்கின்றேன். ஆகவே உண்மையாகவே ஜனார்த்தனன் 4 பெண் சகோதரங்களுடன் பிறந்திருக்கின்றார். தாய் அவரை தற்போதும் பராமரிக்கின்ற நிலையில் இருக்கின்றார். அதே போன்று அவருடைய மனைவி தற்போது இவரை பராமரிப்பதற்காக களுவாஞ்சிக்குடிக்கு வந்திருக்கின்றார். அதே போன்று அவருடைய மகன் நான் கேட்டபோது 3ஆம் ஆண்டில் கல்வி கற்கின்றார் என்று நான் கேட்டபோது அவருக்கு என்னென்ன பாடங்கள் உங்களுக்கு விருப்பம் என்று நான் கேட்டபோது அவர் கூறிய வார்த்தை, கணிதமும் ஆங்கிலமும் மற்றவர்களுக்கு விருப்பமில்லாத இரண்டு பாடத்தையும் கூறியது என் மனதில் கூறிய பதிந்துள்ளது. அந்த வகையிலே இவர் என்ன படித்துள்ளார் என்கின்ற பார்த்தால் இவர் கம்ப்யூட்டரில் டிப்ளமா படிச்சிருக்கார். என்ன NVQ level என்று கேட்டதுக்காக சொன்னால் அந்த காலத்தில் அந்த NVQ level இருக்கல என்ற விஷயத்தையும் அவர் சொன்னார். அவருக்கு அந்த விஷயங்கள் நல்லா தெரியுது. அந்த வகையில் இவருக்குரிய NVQ certificate எடுத்து கொடுக்கிறது எனது பொறுப்பு. உடனடியாக அதுக்குரிய விடயம் என்ன, மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியத்தை சந்தித்து RPL ஊடாக அப்ளை பண்ணி உங்களுக்குடைய NVQ இதை டிவிசியோட ஜாயின் பண்ணி செய்யணும். அதை நான் வந்து அந்த செய்திருவேன். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாகிய கோவிந்தன் கருணாகரன் ஜனா, ராசமாணிக்கம் ராஜபுத்திரன் சாணக்கியன், அதே போன்று ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான், அதே போன்று ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் அமல், நீங்கள் 4 பேரும் உங்களுக்கு நான் விடுக்கின்ற ஒரு முக்கியமான கோரிக்கை, இவர்களுடைய பிரச்சனையை இந்த குடும்பத்துக்கு நீங்கள் நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும். அதிலும் இந்த பிள்ளைக்கு கடித்து, அதாவது 7ல் 3 வாரம் சித்தி அடைந்திருக்கின்ற இந்த பிள்ளைக்கு நீங்கள் ஒரு தொழிலை பெற்றுக் கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு. அந்த வகையிலே புத்திஜீவிகள், கல்விமான்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்கள், இலங்கையிலே உள்ளவர்கள், தனவந்தர்கள் இந்த குடும்பத்துக்கு உதவ வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போக்கில் சொல்லக்குள்ள சொன்னீங்க கம்ப்யூட்டர் டிப்ளமா கோர்ஸ் ஒன்று செய்தேன்னு சொன்னேன் நீ. ஆனால் அதுக்கு அந்த NVQ level இல்லை, என்ன இல்லை. ஆனால் கட்டாயம் தற்போது NVQ level, national vocational qualification, அது தமிழில் சொல்கிற தேசிய தொழில்சார் தகமை என்று அதை வழங்குகிற அந்த நிறுவனம் வந்து TVEC, tertiary vocational education council என்று சொல்லுவாங்க, தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழு. அதில் வந்து எடுக்கலாம். முதல் தான் போய் படித்து அந்த டெக்னாலஜியில் படிக்கணும், இல்லாட்டி VTIயில் படிக்கணும், இல்லை VTCயில் படிக்கணும், இல்லை நைட்டாவில் படிக்கணும். படிக்கிறதுக்கு பிறகு அந்த சர்டிஃபிகேட் வரும். இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து உடனடியாகவே நீ வந்து RPL கூட எடுக்கலாம். ஆனால் உனக்கு அந்த நொலேஜ் இருக்குது. அப்போ நீ ஒரு எக்ஸாம் செய்யணும், அது நாலேஜ் அசஸ்மெண்ட் டெஸ்ட், அதை நீ வந்து பூர்த்தி செய்தேன்டா உனக்கு வந்து அசஸர் வந்து தனிப்பட்ட அந்த சர்டிஃபிகேட் தருவாங்க. ஆனால் அதுக்கு சிறு தொகை பணம் தற்போது DTET, department of technical education and training, தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களம் இதை செய்யுது. TVC ஊடாக அவங்க அந்த அதோட லிங்க் பண்ணி செய்கிறாங்க. எனக்குள்ள ஏதோ ஒரு சிஸ்டம் வண்டி இருக்கு, எனக்கு நல்லா தெரியாது. ஆனால் இது சோமசூரியம், மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர் சோமசூரியத்தனி வந்து இது ஒரு திங்கட்கிழமை வந்து சந்திச்சு அவர்கிட்ட இந்த மேற்பட்ட வெளியங்களை எப்படி அதை செய்கிறது, எப்படி நாலேஜ் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டுக்கு போடுறது, எவ்வளோ கட்டணும் என்ற விடயங்களை நீ பார்க்கணும். ஆகவே தற்போது இவர் ஒரு தொழிலை எதிர்பார்க்கின்றார். இவர் கையிலே இருக்கின்ற சர்டிஃபிகேட் தற்போது அதாவது AL, அதில் வந்து ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் 3 வாரம் பாஸ் பண்ணிக்கிறார். 3 வாரத்தில் என்ன ரிசல்ட்ஸ்?
C2S.
C2S ரிசல்ட்ஸோட கையில் இருக்குது. அவையோ தொடர்ந்து விருத்தி செய்கிறதுக்கு கணவருக்கு தற்போது நோயாளி என்ற காரணத்தினாலும் நோயாளி என்று அந்த பெயரை நான் பயன்படுத்தியிருக்க கூடாது என்று நினைக்கின்றேன். நோய் எல்லாருக்கும் பெறும். ஆகவே நான் எனக்கு சொல்லுவதற்கு வேறு வழி இல்லை. ஆகவே அதைத்தான் அதை குறிப்பிட்டேன். ஆகவே அதை தப்பாக நினைக்கக்கூடாது. ஆகவே இவருக்கு இவருடைய விரைவை பார்க்க வேணும். அவருடைய முக்கிய நோக்கம் மகன்ட படிப்பை பார்க்கணும். ஆகவே கட்டாயம் ஒரு தொழில் ஒன்று எடுத்தே ஆகணும். ஆகவே இவருக்கு அந்த NVQ certificate எடுக்கணும். அந்த NVQ சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு சிறு தொகை பணம் தேவை.
அப்படியான அந்த எவ்வளோ தெரியாது. அதை வந்து அதிபரோட போய் கதைச்சி அது என்ன மாதிரி அது வந்து திணைக்களத்துக்கு அவங்க அந்த அனுப்பணும். அதாவது நான் நினைக்கிறேன் டிபிசிக்கு ஏதோ கணக்கு, அதை நீங்கள் தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபரோட தொடர்பு கொண்டு அவர் சொல்லுவார். அந்த வகையில் அந்த பணம் தேவைப்படுற நேரத்தில் அதுக்கும் யாராவது நீங்கள் உதவி செய்தீங்கன்னா இந்த பிள்ளைக்கு வந்து என்பிக்யூ சர்டிஃபிகேட், கம்ப்யூட்டரில் என்பிக்யூ சர்டிஃபிகேட் வரும். அதே போல் ஏஎல் இருக்குது, ஒரு தொழில் வாய்ப்பு பெறணும். அதோட நம்ம மக்கள் பிரதிநிதியும் அதுக்கு உதவி செய்யணும் என்கின்ற வேண்டுகோளை நான் விடுத்துக் கொள்கின்றேன். ஆகவே உங்களுக்கு செய்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ் வேலைகள், தொழில்நுட்ப கல்லூரியின் ஊடாக செய்கின்ற வேலைகள் அனைத்தையும் நான் செய்து தருவேன். சரியோ?